ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் ஆட்டுக்கால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஆட்டுக்கால் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி தக்காளி போட்டுக்கிட்டு மூணு டீஸ்பூன் இஞ்சி, அப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆட்டுக்கால் சீக்கிரம் வேகங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு குக்கரை மூடி வைக்கிறேன். குக்கரை மூடினதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு விசில் வரையும் விடுங்க. நல்லா வெந்துடும் ஆட்டுக்கால். அந்த ஆட்டுக்கால் நல்லா வெந்துட்டு நான் அமுக்கி பார்த்தா நல்லா தெரியும் ஆட்டுக்கால் வெந்திருக்கா வேகலையான்னு. அப்படி வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு விசில் கூட சேர்த்து விட்டுக்குங்க. அந்த ஆட்டுக்கால் இருக்கிறத பொறுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். மசாலாவுக்காக நான் வந்து தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காவும் சின்ன சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை எடுத்துக்கிறேன். இப்போது வேக வச்ச ஆட்டுக்கால் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதோட நான் காய் சேர்த்து போடுறேன். அதாவது முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ப்ளெயினாக கூட காய் சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து அந்த காய் போட்டு அதுக்கு அந்த காய் வேகிறதுக்காக தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போது அது நல்லா அந்த காய் வெந்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் குழம்பு தூள் போட்டுக்கிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அந்த நல்லா வெ ஒரு பிளேட் போட்டு மூடிட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், சின்ன சீரகம் போட்டு பேஸ்ட்டு, அதை வந்து போட்டு கலந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே நல்லா ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நல்லா கொதிச்சிரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தாளிப்பு போட பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து நமக்கு தே ஒரு டூ டீஸ்பூன் ஆயில் விட்டு அதுக்கப்புறம் அதில் தேவையான என்னென்ன தாளிப்புக்கு தேவைன்னா சோம்பு, பட்டை, இலை, கருவேப்பிலை வேணும், வெங்காயம் வேணும். ஓகேவா? இதை ஒன்று ஒன்றா வந்து நான் போடுறேன். சோம்பு, அப்புறம் பட்டை, இலை எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயம் பொன்னிறம் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதை குழம்புல எடுத்து அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல குழம்பு, அதில் எடுத்து ஊற்றினோம்னா சுவையான மட்டன் குழம்பு ரெடி. என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் நான் மட்டன் குழம்பு செய்வேன். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு க லைக் போடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.